கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் மீண்டும் ஒரு புதிய நவம்பர் மாதத்துக்குள் ஆண்டவர் நம்மை அழைத்துக் கொண்டு வருகிறார். கடந்த 10 மாதங்கள் நம்மை தேற்றி ஆற்றி கரம் பிடித்து சிலுவையின் நிழலுக்குள்ளே மறைத்து நம்மை பாதுகாத்த நம்முடைய பரம தகப்பன் இந்த புதிய நவம்பர் மாதத்திலும் நல்லவராகவே இருந்து நம்மை நடத்தி செல்ல போகிறார். இந்த மாதத்திலும் ஏசாயா 14:3-4 வசனங்களை வாக்குத்தத்தமாய் ஆண்டவர் நமக்கு தருகின்றார். ஜெபத்தோடு இதை கேளுங்கள். வாசிக்கிறேன். கர்த்தர் உன் துக்கத்தையும் உன் தத்தளிப்பையும் நீ அடிமையாக்கப்பட்டிருந்த கடினமான அடிமைத்தனத்தையும் நீக்கி உன்னை இளைப்பாற பண்ணும் அக்காலத்திலே நீ பாபிலோன் ராஜாவின் மேல் சொல்லும் வாக்கியமாவது, ஒடுக்கினவன் ஒளிந்து போனானே, பொன்னகரி ஒளிந்து போயிற்றே. உச்சக்கட்ட குரலில் உயர்த்தி பேச வேண்டிய ஒரு வார்த்தை இங்கு கொடுக்கப்படுகிறது. ஒடுக்கினவன் ஒளிந்து போனானே. நிச்சயமாய் இந்த மாதம் உங்களை ஒடுக்குகிற பாபிலோனிய ஆவிகளின் அலைக்கிழிக்கிற ஆவிகளை தேவன் அதம் பண்ணி உங்களை தமது கிருபைக்குள்ளே மறைத்து வாக்குத்தத்தங்களை சுதந்திரிக்க செய்து உங்களை மங்களகரமாய் ஆண்டவர் இந்த மாதம் வாழச் செய்ய போகிறார். மூன்று மிக முக்கியமான சோகங்கள் இங்கு சொல்லப்படுகிறது. ஒன்று துக்கம், ரெண்டு தத்தளிப்பு, மூன்று கடினமான அடிமைத்தனம். துக்கமும் நம்மை நிலைகுலைய செய்து விடுகிறது, தத்தளிப்பும் நம்மை நிலைகுலைய செய்து விடுகிறது, கடினமான அடிமைத்தனங்களும் நம்மை நிலைகுலைய செய்து விடுகிறது. ஆனால் கர்த்தர் சொல்லுகிறார், இந்த மாதத்திலே துக்கத்தின் மேல் துக்கத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கிற தேவ பிள்ளையே, தத்தளிப்பின் பாத்திரமாய் விரையலோடும் பதட்டத்தோடும் முன்னேற முடியாமல் வேதனைப்பட்டுக் கொண்டிருக்கிற தேவ பிள்ளையே, கடினமான அடிமைத்தனத்துக்கு உட்பட்டு விடுதலை பெற முடியாமல் வேடன் கண்ணியில் சிக்கன குருவியை போல வழி தெரியாமல் விழிப்பிதுங்கிக் கொண்டு ஒரு சிறை மீண்டு வரும் அனுபவத்திற்காக தாரை தாரையாய் கண்ணீரை வடித்துக் கொண்டு அடிமை சங்கிலியின் நுகம் முறிக்கப்பட காத்திருக்கிற தேவ பிள்ளையே, உங்களை பார்த்து அருமை நேசர் சொல்கிறார், துக்கங்களை சுமந்து கொண்டிருக்கிற உங்களுக்கு ஒரு இளைப்பாறுதலின் நாள் ஒன்று குறிக்கப்பட்டிருக்கிறது. தத்தளிப்பின் பாத்திரமாய் தடுமாறிக் கொண்டிருக்கிற உங்களுக்கு ஒரு இளைப்பாறுதலின் நாள் ஒன்று குறிக்கப்பட்டிருக்கிறது. கடினமான அடிமைத்தனத்திலே கதறிக்கொண்டிருக்கிற உங்களுக்கு ஒரு இளைப்பாறுதலின் நாள் குறிக்கப்பட்டிருக்கிறது. கலங்காதிருங்கள். திருமணம் தாமதமாகிறதுனாலே, குழந்தை பாக்கியம் இல்லாததினாலே நீங்கள் மன அளவிலும் சரீர அளவிலும் ஒடுக்கப்படுகிறீர்கள் அல்லவா? கர்த்தர் உங்கள் ஒடுக்கத்தை நீக்கி ஒரு விசாலத்தை தந்து ஒடுக்கினவனை ஒளியச் செய்து ஒடுக்கினவன் கண்களுக்கு முன்பதாய் உங்களை உயர்த்தி இளைப்பாறுதலின் ஸ்தானத்திலே உங்களை கர்த்தர் இந்த மாதம் நிறுத்தி உங்களை ஆசீர்வதிப்பார். ஹல்லேலூயா. அநேகர் கடன் தொல்லையினாலே ஒடுக்கப்படுகிறீர்கள், ஆரோக்கிய கேடுகளினாலே ஒடுக்கப்படுகிறீர்கள், குடும்பத்திற்குள்ளே இருக்கிற நபர்களாலே நெருக்கப்படுகிறீர்கள். நிச்சயமாய் கர்த்தர் இதற்கு பதில் தந்து உங்களை தேற்றி ஆற்றி இந்த மாதம் ஒடுக்கினவன் ஒளிந்து போனானே என்று முழங்கத்தக்கதாய் கர்த்தர் உங்களை வெற்றியின் சிகரத்தில் அடையாளத்தின் சின்னமா உங்களை கர்த்தர் நிறுத்துவார். அதிகமாய் ஜெபம் பண்ணுங்கள், வேதத்தோடு இணைந்திருங்கள், ஆண்டவரோடு இணைந்திருங்கள், ஆவிக்குரிய வரங்களிலே அனலோடு இணைந்திருங்கள். அவர் உங்களை நடத்துவார். துக்கத்தை மாற்றி சந்தோஷமாக்குவார். தத்தளிப்பை மாற்றி தமது கிருபையினாலே உங்களை அலங்கரிப்பார். கடினமான அடிமைத்தனத்தின் நுகத்தை முறித்து சுதந்திர காற்றை சுவாசித்து விசாலத்திலே நடக்க அவர் உங்களுக்கு இளைப்பாறுதலின் ஆசீர்வாதத்தை தந்து உங்களை நடத்துவார். கலங்காதிருங்கள். ஜெபிப்போமா? எங்கள் பரலோகத்தின் பிதாவே, இந்த வேளையிலும் கூட பாரம் நிறைந்த நெஞ்சோடு உம்முடைய சமூகத்தில் அர்ப்பணிப்போடு ஜெபத்தில் பங்கெடுத்திருக்கிற அருமை மக்களுக்காய் உம்மை நோக்கி பார்க்கிறேன். அப்பா, இப்பொழுதும் கூட துக்கத்தோடும் தத்தளிப்போடும் மகா கடினமான அடிமைத்தனத்தோடும் ஜெபத்தில் பங்கெடுத்து ஜெபித்துக் கொண்டிருக்கிற இந்த வேளையிலே துக்கத்தை மாற்றுகிற தேவனுடைய சந்தோஷத்தின் ஆசீர்வாதம் உம்முடைய பிள்ளைகள் மேலே இறங்குகிறதப்பா. தத்தளிப்பின் பாத்திரத்தை எடுத்து ஆண்டவர் உம்முடைய பிள்ளைகளுடைய கையிலே நல்ல ஆசீர்வாதமான அபிஷேகம் நிரம்பி வழிகிற பாத்திரத்தை கையிலே கொடுப்பதற்காய் ஸ்தோத்திரம். எல்லா கடினமான அடிமைத்தனங்கள் இப்பொழுது முறிக்கப்படுவதற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஒடுக்கிக் கொண்டிருக்கிற பாபிலோனிய ஆவிகள் இப்பொழுது முறிக்கப்படுவதாக, இயேசுவின் நாமத்தில் முறிக்கப்படுவதாக. இப்பொழுது ஜெபம் ஏறெடுக்கப்படுகிற வேளையில உடையாத கட்டுகள் உடைக்கப்படுகிறது. சாத்தானுடைய சகல சதி திட்டங்களும் உடைத்து நொறுக்கப்படுகிறது. பாபிலோனிய ஆவிகள், தாறுமாறான ஆவிகள் பலம் செய்யாதபடி கர்த்தர் உம்முடைய பிள்ளைகளுக்காய் இப்பொழுதே இரக்கத்தை வெளிப்படுத்துகிறீர். இப்பொழுதே ஒவ்வொருவருடைய தலையிலிருந்து பாத வரைக்கும் தேவனுடைய விடுதலையின் ரத்தம் தெளிக்கப்படுகிறது. விடுதலையின் அபிஷேகம் இறங்கி வருகிறது. நுகங்கள் முறிக்கப்படுகிறது, கட்டுகள் உடைக்கப்படுகிறது, வியாதிகள் சுகமடைகிறது, குழப்பங்கள் மாறுகிறது, மன அழுத்தங்கள் மாறுகிறது. எங்கே சிக்கி பிள்ளைகள் விடுவிக்கப்பட முடியாமல் இருக்கிறார்களோ, சிக்கலை உடைக்கிற, கண்ணியை உடைக்கிற இயேசு கிறிஸ்துவின் பிரசன்னம் இப்பொழுதே பலமாய் உம்முடைய பிள்ளைகள் மேல இறங்குவதற்காய் ஸ்தோத்திரம். ஜெபத்தில் பங்கெடுத்த ஒவ்வொருவரையும் தேவன் ஆசீர்வாதம் பண்ணினதுக்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.